திருவாரூரில் அறுவடை செய்த நெல்லிற்கு பாதுகாப்பாக இருந்த விவசாயி தொழிலாளி பால் வாகனம் மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். திருவாரூர் தாலுகா பகுதியில் உள்ள கல்யாண சுந்தரபுர ஊராட்சிக்குட்பட்ட மருவத்தூர் வடுவூர் தோப்பு தெருவினைச் சேர்ந்தவர் முருகையன், வயது அறுபத்தி ஐந்து. இவர் அதே பகுதியில் உள்ள மோகன் ரத்னசாமி என்பவருக்கு சொந்தமான வயலில் அறுவடை செய்த நெல்லை பாதுகாப்பதற்காக மருவத்தூர் பாண்டவையாறு தடுப்பணை அருகே சாலையோரத்தில் நெல் குவியல் ஓரத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இன்று அதிகாலை சிறிய ரக சரக்கு வாகனமான டாடா ஏஸ் பால் வண்டி இவர் மீது ஏறி இறங்கியதில் முருகையன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் கட்டுப்பாட்டை இழந்த அந்த வாகனம் அருகிலிருந்த மின்கம்பத்தில் மோதி ஆற்றில் கவிழ்ந்ததில் வாகனம் ஓட்டி வந்த டிரைவர் வாகனத்தை விட்டுவிட்டு தப்பியோடியதாக கூறப்படுகிறது. அந்த வழியே சென்ற பொதுமக்கள் அளித்த தகவலின் பெயரில் விரைந்து சென்ற தாலுகா காவல் நிலைய போலீசார் பிரேதத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்பு இறந்தவரது உறவினர்கள் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய சரக்கு வாகன ஓட்டுநரை தேடி வருகின்றனர். நெல் மூட்டைகளை பாதுகாத்த விவசாயி வாகனம் மோதி உயிரிழந்தது அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.